வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி கிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
இந்தியா தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. அதுவும் பாகிஸ்தானில் போயிட்டு 9 பயங்கரவாதிகள் முகாமை கண்டுபிடித்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற வகையில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அது குறித்து பிரீஃபிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, ஆளாளுக்கு நம்ம வழக்கம் போல் பிரேக்கிங் போட்டுருவாங்க. இது அரசுக்கு நல்லது தான். ஏன்னா அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு நல்லா தான் அமையுன்ற மாதிரி இப்போ இங்கே பூராமே விட்டு ஆட்டுவாங்க. இதில் தாக்குதல், அதில் தாக்குதல், அப்படி தாக்குதல், இப்படி தாக்குதல்னு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிட் நைட்டில் 1 மணிக்கு மேலே தான் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த முதல் தாக்குதல் அப்படின்றது இந்த சண்டையில் போர் அப்படின்னா இது போர் கிடையாது. போரில் பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் தான் அட்டாக் ஆகும். நீங்கள் சமீப காலங்கள் நடந்த எந்த அட்டாக் எடுத்துட்டிங்கனாலும் சரி, இஸ்ரேல் மீது ஈரான் அட்டாக் பண்ணது, பேலஸ்டிக் மிசைலை வச்சு அட்டாக் பண்ணது சரி, அதே மாதிரி ஏமன்லேருந்து ஹவுதீஸ் வந்து பென்குரியன் ஏர்போர்ட் அட்டாக் பண்ணது, அதுதான் வந்து சாயந்தர நேரத்தில். ஏன்னா அது வந்து ரெகுலராக நடக்கிற சண்டைனால விட்டுட்டாங்க. ஆனால் எப்போவுமே முதல் தாக்குதல் அப்படிங்கும்போது நீண்ட இந்த மாதிரி இப்படி பண்ண போகிறான்னு சொல்லிகிட்டே இருக்கிறப்ப மிட் நைட்டில் தான் தாக்குதல் நடத்துவாங்க. அதை நம்ம பொதுவாக பார்த்துருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து அமெரிக்கா வந்து ஏமன் மீது சமீபத்தில் போன மாதம் தாக்குதல் நடந்துச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா மிட் நைட்டில் தான் தாக்குதல் நடத்துனாங்க. ஸோ அந்த வகையில் அது இராணுவத்தில் ஒரு சில, ஏன்னா பகலில் பொதுமக்கள் பல விஷயங்கள் இருக்குது, பல ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது.
கொஞ்சம் அசந்து இருக்கிற நேரமாக கூட சமயத்தில் இருக்கலாம், காஷ்மீர்.
இருக்கலாம். அந்த 1 மணிக்கு மேலே அப்படியே தூங்குவாங்க. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா இராணுவ வீரர்கள் நம்ம ரீசனில் பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமே படுத்துருவாங்க, சீக்கிரமே எந்திரிக்கணுன்னு இருக்காங்க. 8 மணிக்கெலாம் படுத்துருவாங்க. இராணுவ கேம்ப்ல எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா 7:30 மணிக்கெலாம் நைட்டு டின்னர் முடிஞ்சிடும், 8, 8:30க்கெலாம் படுத்துருவாங்க. காலையில் 4 மணிக்கெலாம் எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு அந்த எக்ஸசைஸு அது இது பரேட்ஸு அதெல்லாம் இருக்கும். அது ஒரு வழக்கமாகி போகணுன்னா திடீர்னு போர் நடந்து கிட்டத்தட்ட 50 வருஷம் ஆச்சு, 56 வருஷம் ஆச்சு. அப்போ பாகிஸ்தான் இராணுவம் வழக்கமாக சப்பாத்தியை சாப்பிட்டு நைட்டு படுத்துருவான். அப்புறம் 8:30 மணி 9 மணிக்கு தூங்கிட்டாங்கன்னா காலையில் அவங்களும் அதே மாதிரி எழுந்திரிச்சு இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா 1 மணி வரைக்கும் இது பார்த்துட்டு இருப்பாங்க, வாட்ஸ்அப்பு, படுக்கிறதே இது பண்ணி அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க நைட்டில். காலையில் வந்து பார்த்திங்கன்னா 6:30, 8, 9, 10 மணிக்கெல்லாம் எவனும் எந்திரிக்கிறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஆனால் இராணுவ வீரர்களோட வாழ்க்கையை வந்து மிட் நைட்டில் எல்லாம் வந்து அவர்களுக்கு உண்மையான மிட் நைட் தான். ஸோ அதனால தாக்குதல் மிட் நைட்டில் நடத்துவாங்க. ஸோ அந்த வகையில் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 6 நிலைகளில் தாக்கு. முசாஃபராபாத் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் 4 இடத்துலையும் அதை ஒட்டிய பகுதியில் 2 இடத்துலையும் தாக்குதல் நடந்ததாக தகவல்கள் அங்கேருந்து வந்திருக்கு. அது இராணுவமும் இப்போ ஒரு சற்று முன்னர் வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் அதை ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, கூர்மையான ஆயுதத்தை கொண்டு தாக்கணுன்றாங்க. அது என்னன்னு தெரியல. அப்போ வந்து விமானப்படை தாக்குதல் நடத்தப்படவில்லை. எல்லா இப்போ கொடி மீடியாலேருந்து எல்லோரும் ரஃபேல் விமானங்கள் கொண்டு தாக்குது, அது 2 குண்டு போச்சு, அதில் இந்த குண்டை வீசினா அந்த குண்டை வீசினா இந்த பேர் இந்த குண்டை வீசினாங்க, அப்புறம் அமெரிக்காவில் ஆட்டையை போட்டு அந்த குண்டை வீசினாங்கன்னு இப்படின்னு பல இதை போட்டு ஆற்று ஆற்றுன்னு காலையில் தான் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
பிரான்ஸ் கிட்ட வாங்கின இந்த குண்டு
ஏன்னா அது தெரியாதுல்ல, ஆர்மி என்ன சொல்லுதோ அதுதான் தெரியும். ஸோ அங்கேருந்து டெல்லியிலேருந்து கசிந்த தகவல், அதுக்கப்புறம் நடந்த தாக்குதல், ஆப்ரேஷன் சிந்தூரி. சிந்தூரினா குங்கும பொட்டு.
குங்குமம்.
பல பேர் தாலி அறுத்துட்ட, அந்த குங்கும பொட்டு தான் உன்னைய தாக்க போகுது அப்படின்ற மாதிரி அவர் பேர் வச்சுருக்காங்க.
ஏன்னா அந்த பேரை பிரதமரே தேர்ந்தெடுத்து கொடுத்தாருங்களா புகழ்
இவங்களாம் வைக்கிறாங்க, எவனும் சொல்லலை. அது யார் சொல்லியிருக்கா, அது யார் சொல்லியிருக்காங்க, சொன்னதாக சொல்லியிருக்காங்க.
ஏதோ சோர்சஸ் சொன்னதாக
எந்த சோர்ஸு சொல்லுச்சுன்னு தெரியல. பிரதமர் எப்படி அவரே எல்லாம் பண்ணிட வேண்டியதானே, அவரே பேர் வச்சு நீங்கள் ராக்கெட் நல்லா துடைச்சிட்டிங்களா தம்பிலாம், இப்படி போடணும் தெரியுதா, இப்படி நீங்கள் ரைட்டில் போய் லெஃப்ட்டில் வளைக்கணும், லெஃப்ட்டில் வளைச்சி நேராக போய் நேராக தான் போடணுமே தவிர நீங்கள் கொஞ்சம் கூட ரைட்டில் திரும்பி போனால் அவரே தான் அட்வைஸ் பண்ண மாதிரிலாம் இவங்க கோடி மீடியா அதை போடுறான் பாருங்கள். ஆதாரமற்ற செய்திகளை பில்டப் கொடுத்து போடுறாரு. அவனும் ஒன்றும் சொல்ல மாட்டான் கவர்மெண்ட்லேயும். சரி, எல்லாம் நமக்கு சாதகமாக தானே இருக்குது, இவங்க கொடுக்குற காசுக்கு கூறாண்டா கொய்யான்ற மாதிரி தான் பூரா மீடியாவும் பார்த்திங்கன்னா லைவ் போட்டாங்க காலையில், பிரேக்கிங் கீக்கிங் போட்டாங்க, பூராமே விட்டு ஆட்டுறான். மோடி சொன்ன பேரை வச்சாங்க, சிந்தூரின்னு வச்சுருக்காங்க, நடு நடுங்கு போச்சு பாகிஸ்தானு, ரஃபேல் விமானத்தில் போனால் 2 விதமான குண்டு இருக்குது, ஒரு குண்டு பேர் போய் அவங்களாம் சொல்கிறாங்க இந்த குண்டு தான் அங்கே போடப்பட்டது. ரஷ்யா வந்து ரஷ்யா ஏன்டா பிரான்ஸு குண்டை வாங்குதுன்றது எங்களுக்கு தெரியல. என்னமோ விட்டு ஆட்டுறாங்க, ஆட்டி இந்த குண்டை போட்டாங்க அந்த குண்டை போட்டாங்க அப்படின்னு ராக்கெட்டை விட்டாங்கன்னாங்க, ஏவுகணை ஏவுனாங்கன்னாங்க. கடைசியில் இப்போ வந்து என்னென்னா 10:30 மணிக்கு காலையில் 11 மணிக்கு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரி மினிஸ்டரும் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரி நம்ம இந்தியாவில் இருக்க இவர் செயலர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, விக்ரம் மிஸ்ரி வந்து காலையில் சொல்லியிருக்காரு.
செக்ரட்டரி தான் விக்ரம் மிஸ்ரி, வெளியுறவுத்துறை செயலாளர்,
கூட 2 அந்த ஆர்மி விமன் ஆஃபீஸர்ஸு,
விமன் ஆஃபீஸர்ஸ். ஏன்னா சிந்தூரின்னும் போது அது
அதான் பெ சென்டிமெண்ட்டாக அட்டாச். போர் நடந்தால் போரை பற்றி சொல்ல வேண்டியதானே, இராணுவ வீரர்களை வச்சு அந்த தளபதியை வச்சு பேச வேண்டியதான். இரண்டாம் நிலை தளபதி, மூன்றாம் நிலை தளபதி சீரியஸாக ப்ரெஸ் மீட். இதில் என்ன கேம் ஆடுறீங்க?
ஒரு கலனல்.
பெண்களை வச்சு என்ன எல்லாம்பா எல்லாமே வந்து அதாவது தேசபக்தின்றது வேறு, தாக்குதல் நடத்துறது வேறு, பாகிஸ்தான் தாக்குதல் அது வேறு. அதுக்காக உன்னை ஒன்றுமே சொல்லக்கூடாதா? நீ பண்ணுறது பூரா டுபாக்கூரா இருக்கும்போது எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? 2 பெண்களை வச்சு நீ என்ன சென்டிமெண்ட்டாக அட்டாச் பண்ணுற? என்ன சினிமா ஓட்டுறீங்க, படமாக ஓட்டுறீங்க? தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் பேசணும், குண்டு போட்டு வந்தவன் பேசணும், இல்லைன்னா அந்த இராணுவ தளபதி பேசணும். ஸோ அந்த மாதிரி 6 இடத்துல தாக்குதல் நடத்தியிருக்கு. அது எல்லாமே பார்த்திங்கன்னா பிஓகே பகுதியில் தான் நடந்திருக்கு. 4 இடத்துல, முசரஃபாபாத்து, கோட்டூர், அப்புறம் வந்து இன்னும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அந்த பார்டரில் உள்ள பகுதி இதெல்லாம் கோட்டூர் எல்லாத்துலேயும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை ஒட்டி இருக்கக்கூடிய அங்கே உள்ள பஞ்சாப் பகுதியில், இது பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் பகுதியில், நம்ம ஊர் பஞ்சாப் அம்ரித்சர்லேருந்து தாக்குதல் நடத்திருக்காங்க.
பாகிஸ்தானில் இருக்க பஞ்சாப்
ஆனால் இதில் சுற்றி வளைச்சி இப்போ என்ன தகவல் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரோன் தாக்குதல் தான் நடத்திருக்காங்க. ரஃபேலும் கிடையாது, பெரிய பெரிய ராக்கெட்டுகளே லான்ச் பண்ணல.
பேலஸ்டிக் மிசைல்ஸோ இல்லை
பேலஸ்டிக் மிசைல் தேவையில்லை. பேலஸ்டிக் மிசைல் அப்படின்றது நீண்ட தூரம் சென்று குறிப்பிட்ட பகுதியை குறிப்பாக தாக்குற. அதே இதுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் அடிக்கிறதுக்கு பேலஸ்டிக் புரியுதா?
பார்டர் தாண்டறதுக்கு
ஆமாம், பார்டர் தாண்டறதுக்குள்ளே அது வேற எங்கிட்ட ரஷ்யா பக்கம் போயிடுச்சுன்னு வைங்க, சிக்கலாக போயிடும். இது சும்மா நம்ம பார்டர் எல்லையில் இருந்தால் அதை பக்கம் கண்ணிலே தெரிவாங்க. தூக்கி கல் எடுத்து எறிஞ்சாலே அவன் மண்டை உடஞ்சி போயிடும். அதுக்கு போய் பேலஸ்டிக் மிசைலை போட்டால் எத்தனை கோடி லாஸு. அதுக்குள்ளே ஒரு சேனலில் இப்போ டுபாக்கூர் அவங்க பூரா வந்து பெரிய இது மாதிரி அவன் சொன்னால், ஒரு குண்டு 2 கோடி வருது, நீ பார்த்த ஒரு கோடி, ஒரு குண்டு வந்து 2.5 கோடி வருதான், இன்னொரு குண்டு வந்து 21 கோடி வருதான், இந்த குண்டை தான் வீசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி 21 கோடி வருது நீ பார்த்தன்ற மாதிரி தான் கதையில் இருக்குது. தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, அதை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை ஒத்துக்குச்சு. இது போர் கிடையாது, இராணுவ நடவடிக்கை. அது போக இந்திய அரசே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அதாவது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன சொல்லியிருக்குன்னா, நாங்கள் பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை, இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்தவில்லை, அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் பப்ளிக் மீது தாக்குதல் நடத்தவில்லை.
அது சூழல் வந்து எஸ்கலேட் ஆகாத மாதிரி
இந்த மாதிரி குறிப்பிட்ட இராணுவ, அதாவது தீவிரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய முகாம்கள் மீது மட்டும் தான் தாக்குதல் நடத்தியிருக்கின்றாங்க. அது பூரா பார்த்தீங்கன்னா மதரசா, 2 இடம் வந்து மதரசாக்குள்ளே குண்டு போட்டதா ராய்டர்ஸுடைய செய்தி காலையில் வந்திருக்கு. அதிகாலையில் விடிஞ்சதுக்கப்புறம் தான் போய் ராய்டர் இப்போ போய் எடுத்திருக்கும்போது
அங்கே இருக்க ஐ விட்னஸஸ் கிட்டலாம் கேட்குறாங்க, நைட்டு என்ன நடந்துச்சு நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு.
அப்படின்னு கேட்கும்போது அவன் குருட்டுத்தனமாக சொல்கிறான், தூங்கிட்டு இருந்துப்பான் அவன் மணியாக பார்த்தான், 12:45 1 மணி இருக்குங்க, நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது டமால்னு சவுண்டு கேட்டுச்சு. என்னன்னு பார்த்தா ஒரு ட்ரோன் மாதிரி ஒன்று பறந்துச்சு. இது அவனுக்கு ட்ரோனுன்னு தெரியாது, ஏதோ ஒரு ஒன்று பறந்துச்சு, குண்டை போட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ட்ரோன் தாக்குதல் தான். இதில் ஏன்னு கேட்டிங்கன்னா பெரிய அளவில் நீங்கள் இதை குண்டை போட்டிருந்தீங்க அப்படின்னா சாவு எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், தாக்கம் அதிகமாக இருக்கும், வெடித்து சிதறி பல்வேறு கட்டடங்கள். இப்போ அந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா முசரஃபாபாத்தில் வந்து ஒரு வீட்டில் விழுந்திருக்கு, வீடு மாதிரி தான் இருக்குது, விழுந்திருக்கு. ஒருத்தன் நின்று பேசிகிட்டு இருக்க மாதிரியான வீடியோ காலையிலே ரிலீஸ் ஆச்சு பாகிஸ்தான் பகுதியில். அதுக்கப்புறம் தான் இப்போ நம்மளுடைய இராணுவம் வந்து, நம்மளுடைய வெளியுறவுத்துறை வந்து இந்த மாதிரி நாங்கள் அதாவது கூர்மையான ஆயுதத்தை வைத்து தாக்கினோம். எதை வச்சு தாக்க, எதை வச்சுன்னு சொல்லலை,
ட்ரோன் கேமரா ஷாட் தான் அவங்களும் போட்டிருக்காங்க. கூர்மையான ஆயுதம்
வச்சு தாக்கியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து அடுத்து என்ன நடக்குது அப்படின்றது தான் நம்ம பார்க்க வேண்டியது.
இப்போ அதாவது இப்போ இதில் அவங்களுக்கு ஒரு சிக்கல். ஏன்னா இவங்க கிளைம் பண்ணுறாங்க கிட்டத்தட்ட 100 தீவிரவாதிகளை நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு இவங்க கிளைம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல இருந்தது. அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்பாவி பொதுமக்கள் 8 பேர் செத்துட்டாங்கங்கிறாங்க. அப்போ தீவிரவாதிகள் இருந்தது அவனும் ஆமான்னு சொல்ல முடியாது. அந்த இறப்பு எண்ணிக்கை
ஆனால் அவன் தேசபக்தி இருக்குல்லங்க. இப்போ நம்ம தேசபக்தியில் நம்ம பேசுகிறோம். இப்போ நீங்கள் நானும் உட்காந்து பேசுகிறோம். நம்ம தேசபக்தன், இந்த நாடு ஒரு தாக்குதல் நடத்திருக்கு எதிரி நாடு மேலே அப்படிங்கும்போது நம்ம நாட்டை ஆதரித்து தான் நம்ம எந்த இந்தியனுமே பேசுவான், பேச முடியும். இவங்க போய் சொன்னாலும் ஆமான்னு சொன்னாலும் இந்த இது மாதிரி தான், நம்ம சந்தான காமெடி மாதிரி தான். என் பாட்டி புளியை வச்சு முறத்தை வச்சு தான் புளியை விரட்டினாங்கன்னு இது நம்புகிற மாதிரி இல்லைங்களே அப்படிங்கும்போது, நம்பலைன்னா எங்கள் தாத்தா சோறு போட மாட்டார் பரவாயில்லைன்னு, ஐயோ வேண்டாம் வேண்டாம் நான் நம்புகிறேன் நம்புகிறேன்னு அந்த காமெடி மாதிரி தான் இது. ஸோ இப்போ நம்ம நாட்டிலேருந்து ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கும்போது நம்ம இராணுவத்துக்கு சாதகமாக தான் நம்ம பேச முடியும். நம்பிட்டவங்க சரிங்க. இப்போ அந்த 100 பேர் செத்தவன் எங்கடான்னு நம்ம கேட்க முடியாது. அது பாகிஸ்தான் எல்லைக்குள்ளே தான் செத்துருக்கான், நம்ம ஊரில் வந்து சாகலை. எலிக்கெல்லாம் விஷம் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா அது வந்து எங்கே போனால் தின்னுட்டு போய் செத்து போயிடும்.
தின்னுட்டு வேற எங்கேயாவது
அடுத்த வீட்டு அடுப்படியில் செத்துரும். அவன் நாத்தம் தாங்க முடியாமல் அதை எப்படி எடுத்து போடுறதுன்னு வாங்கி. இது என்ன எலியா? அது கிடையாது. அதனால் இந்திய இராணுவம் தாக்குதல் நடத்தி 100 பேர் செத்துட்டான்னு எப்படி 100 பேர்னு எப்படி கணக்கு போட்டீங்க?
80ன்னாங்க, அப்புறம் 90, இப்போ 100ன்னு ஒரு கணக்கு வருது.
இது எல்லாமே கோடி மீடியா கட்டி விடுற கட்டுக்கதைகள் தான்.
கோடி மீடியா தான்
அவன் சொல்கிறான்ல 3 பேர்னு. ஏன்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் 6 இடத்துல குண்டு போட்டிருக்கோம், 3 பேர் செத்தானே எங்களுக்கு எவ்வளோ இது கடுப்பேது.
அது. அவன்
அதாவது நம்மளை கடுப்பேற்றுறதுக்காக அவன் சொல்கிறது.
சொல்றது அவங்க அப்பாவி பொதுமக்கள்ங்கிற கணக்குக்கு சொல்றான்.
அவன் அப்படி தான் சொல்லுவான். புரியுதா உங்களுக்கு? அப்பாவி பொதுமக்கள் தான் சொல்லுவான்.
ஒரு குண்டுக்கு ஒன்று நாளாச்சும் 9 இடத்துக்கு 9 பேர்,
9 பேர் செத்துருக்கணும்ல, அது கூட ஒரு நியாயம் வேணும்ல. பாகிஸ்தான்காரனாக இருந்தாலும் அவன் ஒத்துக்கணும். இவ்வளோ வெயிட்டாக குண்டை வந்து போட்டிருக்காங்க. ஒரு நம்ம இங்கே மீடியாவில் 2.5 கோடின்றான், 21 கோடி, 21 கோடியை செலவு பண்ணி போட்டாலும் அதில் ஒருத்தனாலும் சாகலை அப்படின்னு சொன்னான்னா பாகிஸ்தான் சொல்கிறது பொய் தான்.
ஒரு குண்டு.
அதை எவனும் நம்ம இந்த உலகம் நம்பாது. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கே தவிர, இப்போ இந்த தாக்குதலை பொறுத்தளவுக்கு என்னென்னா நம்ம இராணுவ வீரர்கள் வந்து, அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, இந்தியா பவர்ஃபுல்லாக இருக்குது, இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம எதிரி கூட அதை ஒத்துக்குவான். நம்மகிட்ட இருக்கிற ஆயுதங்களில் 5ல் 1 மடங்கு கூட பாகிஸ்தானில் கிடையாது. ஏன்னா சமீபமாக 10 வருட காலமாக பாகிஸ்தான் இராணுவத்திற்கான செலவை பெருமளவில் குறைத்திருக்கு. மூணாவதாக என்ன அப்படின்னா, இந்த இராணுவ தளபதிகள் அடிக்கடி நம்ம ஊர் ஆட்டையை போட்டுறான்றதுக்காக ஒரு சொம்ப தளபதியை போட்டு வச்சுருக்காங்க இப்போ. புரியுதா உங்களுக்கு? ஏன்னா இப்போ பரபரப்பாக இருக்கிறோட போட்டால் அவன் ஆட்சியை கவுத்துட்டு நம்மளை தூக்கி உள்ளே வச்சுட்டு அவன் ஆட்சியை பிடிச்சிட்றான். அதனால் இத்து போன ஒரு ஆளை போட்டோம்னா நமக்கு அடிமையாக கிடப்பான்ற மாதிரி ஒரு இராணுவ தளபதியை தான் யார் போட்டிருக்காங்க? பாகிஸ்தானில் போட்டிருக்காங்க. இராணுவ தளபதியும் வீக்கு, இராணுவமும் வீக்கு, இராணுவம் சண்டை போட தயாராக இல்லை, சம்பளம் சரியாக போடலன்றாங்க, நவீன ஆயுதங்களும் கிடையாது.
பழைய ஃப்ளைட் வாங்கினா பாருங்கள், 30 வருஷம் 40 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கா கொடுத்தது பாருங்க, இத்து போனது, அதை தான் வச்சுருக்காங்க.
அதுவும் 50 வருஷமாக போரும் நடக்கலை, மெயின்டைன் பண்ண.
நடக்கலை, 56 வருஷம் ஆச்சு. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே பெரிய செலவு. இது எதுக்குடா ஓட்டிக்கிட்டு சரி ஓரத்தில் நிறுத்த, மழையில் நனையாமல் நிறுத்துங்க, துருப்பிடிச்சி போயிடும்னு வேணால் நிறுத்தி வச்சுருப்பாங்களே தவிர.
நம்ம ஜிஹெச் ஏதாவது போய் குட்டி நாடுக்கு பரிசு கொடுத்துட்டு வந்துடுவார். அவங்க அதுவும்
ஆமாம், ஜி வந்து நிறையா பழைய காங்கிரஸ்காரன் வாங்கினப்போ ஃப்ளைட்டெல்லாம் போயிட்டு கப்பல் எல்லாம் அதுக்கு நீர்மூழ்கிலாம் அவர் கொடுக்க மாட்டார்.
லைட்டு கப்பல், நீர்மூழ்கி கப்பல், அது
அது எடைக்கு போட்டுருவாங்க.
ரோந்து போட்டு
ரோந்து படகு இருக்கும், அது ரொம்ப ரொம்ப வீக்காகி 30 வருஷம் ஓட்டி சரஸ்வதி ஆயுத பூஜைக்கு பெயிண்ட் அடித்து பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. அதை கொண்டு போய் தீவுகளுக்கு கொடுத்துட்டு அவங்க பகவான் கொடுத்தாரு அப்படின்னு நினச்சேன். அது மொத்தம் செகண்ட் ஹேண்டில் விற்றா 20 லட்ச ரூபாய்க்கு கூட போகாது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. காங்கிரஸ்காரன் காலத்தில் இன்னும் கொடூரமாக இருந்துச்சு, பூரா இத்து போனது. நீங்கள் பார்த்தா நியூஸில் சின்னதாக போடுவாங்க, சிக்கிம் பகுதியில் பயிற்சியில் ஈடுபட்ட இராணுவ விமானம் விழுந்து நொறுங்கியது, விமானி தப்பினார் அப்படின்னு போடுவாங்க.
நொறுங்கியது.
ஸோ வந்து என்ன அப்படின்னா இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் இந்த சமீப காலங்களில் 10-15 வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா நவீன ரக விமானங்கள், ரஃபேல் விமானங்கள், குண்டுகள், அதே மாதிரி நம்மளோட கண்டுபிடிப்புகள், அதே மாதிரி நம்மளுடைய ஏவுகணைகள், பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள், பேலஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாம் நம்மகிட்ட நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட 8000 கிலோமீட்டர் 10,000 கிலோமீட்டர் போகக்கூடிய பேலஸ்டிக் மிசைல்ஸ்லாம் நம்ம வந்து ஒரிசாவில் வச்சு செக் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பேலஸ்டிக் மிசைலில் வந்து வேர்ல்டில் டாப் 10லேயே நம்ம டாப் 5லேயே இருக்கோம். அமெரிக்கா, ரஷ்யா, சைனாக்கு அடுத்து நம்ம தான் இருக்கோம். கண்டுபிடிப்புலையும் சொந்த தயாரிப்பில் இருக்கோம். அதிலெல்லாம் வந்து நம்ம சயின்டிஸ்ட் வந்து சாதாரண ஆட்கள் கிடையாது. அதை ஏவுவதிலையும் திறமைசாலிகள் நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸில் இருக்காங்க. அதற்கான பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஓகே, எல்லாமே இருக்குது. ஆனால் பாகிஸ்தானை போய் அந்தளவுக்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது அப்படின்னு தான் நான் பார்க்குறோம். எனவே தான் ஆர்மி சீஃபே ஏர்ஃபோர்ஸ் சீஃபே சொல்லியிருப்பார், சீஃப் ஆஃப் ஸ்டாஃபே சொல்லி, ரொம்ப வேண்டாங்க, செலவு வேஸ்ட்டு, இந்த குண்டெல்லாம் போட்டு நம்ம குண்டு காசு வேஸ்ட்டு, ட்ரோனை அனுப்பி விட்டு சின்ன சின்ன குண்டுகளை போட்டு அந்த மதரசாவில் போட்டு காலி பண்ணுவோம், வெட்டியாக செலவு பண்ண வேண்டாம்னு சொல்லியிருப்பாப்புல. அவங்களும் சொல்லியிருப்பாங்க, இல்லைங்க கொஞ்சம் ஒரு மரண பயத்தை காட்டணும், காட்டலாம், நம்ம ட்ரோன் வச்சு அடிப்போம், அதே அவங்க பயந்துருவாங்க அப்படின்னு இந்த 10 நாளாக எதை வச்சு அடிக்கிறது, இதை வச்சு அடிக்கலாமா, அதை அடித்து அடிக்கலாமா அப்படின்னு பிளான் பண்ணி கடைசியில் ட்ரோனே போதும்னு முடிவு பண்ணிருக்காங்க. புரியுதா? அதனால் நேற்று நள்ளிரவில் ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது முதல் நாள், இதோடு நின்றுன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார். ஒரு ஏதோ ஒரு விஷயங்களோட அடுத்தடுத்து பெரிய இதுக்கு நகர்த்தலான்னு பார்க்குறாங்க போல இருக்கு. அது எதை நோக்கி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.